கத்தர் தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் சர்வதேச மட்டத்திலே மிக பெரும் அழுத்தமாகவும் மிக பெரும் சங்கடமாகவும் அமெரிக்க அதிபருக்கே மாறி இருக்கிறது என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் சர்வதேச மட்டத்தில் இருக்கக்கூடிய பலம் பொருந்திய பல நாடுகளும் கத்தருக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் திரும்பி நிற்கின்றன. அரபு நாடுகள் அத்தனையும் எங்களோடு இருக்கிறார்கள் என்பதை உலகுக்கு காட்ட வேண்டிய தேவை கத்தருக்கு இருக்கிறது. எனவே அதற்கு கத்தர் உடனடி அழைப்பை விடுத்திருக்கின்றன. தற்போது அரபு நாடுகள் அத்தனைக்கும் மத்தியில நம்ம நாட்டுக்குள்ளேயும் உள்ள புகுந்து இஸ்ரேல் இது மாதிரியான தாக்குதல்களை இனிமேல் நடத்துவார்கள் என்கிற ஒரு பயம், அச்சம் தற்போது உருவாகி இருக்கு. ஏன்னா சர்வதேச ஊடகங்களில் இடம் பிடித்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பாக இருக்கிறது. காலத்திற்கு தேவையான ஒரு கராரான அறிவிப்பாகவும் இருக்கிறது. என்ன காரணம் என்று சொல்லி சொன்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகு மீண்டும் தன்னுடைய ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார். கத்தார் மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல் அரபு நாடுகள் மீதான போர் அறிவிப்பு. உண்மையும் இதுதான். தெளிவாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. கத்தார் மேலே அட்டாக் பண்ணிட்டாண்டு சாதாரணமாக கடந்து போயிடாதிய, அரபு நாடுகள் எல்லாவற்றின் மீதான போர் அறிவிப்பாக அவர்கள் இந்த அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் 706வது நாளாகவும் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது, எப்படியான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது, பாலஸ்தீனத்திலே என்ன நடக்கிறது, பாலஸ்தீனத்தை ஒட்டி சர்வதேச அரங்கிலே என்னவெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள், பல செய்திகள் காசாவினுடைய தற்போதைய நிகழ்வுகள் பற்றிய முக்கியமான செய்திகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேல் கத்தார் மீது நடத்திய தாக்குதல்கள் மிக பெரும் தோல்வியை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சூழல்ல கத்தரை பொறுத்தவரையில் சர்வதேச அரங்கில் ஒரு நட்பெயரை பெற்றுக்கொண்ட ஒரு நாடாக வலம் வந்து கொண்டிருந்தது. இன்றைக்கும் அதே நட்பெயரோடு அவர்கள் இருக்கக்கூடிய சூழல்ல அமெரிக்காவினுடைய நட்பு நாடாகவும் கத்தர் இருந்து வந்த நிலையில கத்தருக்கு எந்த விதமான அறிவிப்புகளையும் அமெரிக்கா கொடுக்காமல் உடனடியான இந்த தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தும் போது பார்த்து கொண்டிருந்ததோடு கத்தர் அமெரிக்காவுக்கு வழங்கியிருந்த வான்பரப்பு அனுமதியை இஸ்ரேலுக்கு வழங்கி அந்த வான்பரப்பு அனுமதியினூடாக கத்தருக்குள்ள நுழைந்து தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம். எனவே கத்தர் தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் சர்வதேச மட்டத்திலே மிக பெரும் அழுத்தமாகவும் மிக பெரும் சங்கடமாகவும் அமெரிக்க அதிபருக்கே மாறி இருக்கிறது என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் சர்வதேச மட்டத்தில் இருக்கக்கூடிய பலம் பொருந்திய பல நாடுகளும் கத்தருக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் திரும்பி நிற்கின்றன. ஒரு சமாதானம் பேசக்கூடிய நாட்டின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கக்கூடாது, அதிலும் கத்தர் மீது தாக்குதல் நடத்தி இருக்கவே கூடாது என்பதுதான் அவர்களுடைய வாதங்களாக இருக்கக்கூடிய சூழல்ல கத்தர் அரபு இஸ்லாமிய உச்சி மாநாட்டை தோஹாவிலே நடத்துவதாக அறிவித்திருக்கிறது. அனைத்து அரபு இஸ்லாமிய நாடுகளும் இந்த மாநாட்டுக்கு அழைக்கப்படுகிறார்கள். இதற்கான மிக முக்கியமான பல காரணங்களில் முதன்மை காரணம் என்னன்னு சொன்னால், இந்த மாதிரியான ஒரு சூழல்ல அரபு நாடுகள் அத்தனையும் எங்களோடு இருக்கிறார்கள் என்பதை உலகுக்கு காட்ட வேண்டிய தேவை கத்தருக்கு இருக்கிறது. எனவே அதற்கு கத்தர் உடனடி அழைப்பை விடுத்திருக்கின்றன. உலகளாவிய இஸ்லாமிய அரபு நாடுகள் அத்தனையும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதாக அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக தோஹா கத்தார் மீது இஸ்ரேல் நடத்திய கோழைத்தனமான தாக்குதல்களை நாங்கள் கண்டிக்கிறோம், அது தொடர்பாகத்தான் இந்த மாநாட்டையை நடத்த இருக்கிறோம் என்று சொல்லி கத்தர் அறிவித்திருப்பது மட்டுமல்லாமல், ஞாயிறு திங்கள் ஆகிய 2 நாட்கள் இது தொடர்பான முழுமையான மாநாடு தோஹா கத்தாரிலே நடைபெற இருக்கு. ஏன்னா இந்த மாநாடை பொறுத்தவரையில் இவங்க மாநாடு நடத்தி என்ன பண்ண போறாங்க என்கிற ஒரு கேள்விக்கு முன்னாடி இந்த மாநாட்டினூடாக ஒரு முக்கியமான நலவு நடக்க இருக்கிறது. என்னன்னா, இப்பொழுது தோஹா கத்தாருக்கு மட்டுமல்ல, முழு அரபு தேசங்களுக்கும் ரெண்டு விதமான நிலைப்பாடுகளைத்தான் அவர்கள் எடுக்க முடியும். ஒன்றோ டூ அல்லது டை தான் அவர்களுக்கு. ஒன்றோ அவர்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக, பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கு ஆதரவாக களத்திலே நிற்க வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் எல்லாம் துரோகிகள் தான், நாங்கள் அத்தனை பேருமே அமெரிக்காவுடைய அடிமைகள் தான் என்கிற அந்த முடிவை எடுக்க வேண்டும். ஆல்ரெடி அமெரிக்காவுக்கு எழுதி கொடுத்த கொத்தடிமைகளாக இருக்கிற நிலையில தான் கத்தர் மீது தாக்குதல்களை அமெரிக்காவினுடைய ஆதரவோடு இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. இந்த நிலையில சவுதி அரேபியா வெளியிட்டிருக்கக்கூடிய பின்னர் வெளியிட்டிருக்கக்கூடிய இரண்டாவது கட்ட கண்டனங்கள்ல கத்தர் என்ன முடிவை எடுத்தாலும் எங்களுடைய அனைத்து வளங்களையும் பயன்படுத்தி கத்தரோடு நாங்கள் நிற்போம் என்கிற ஒரு வாசகத்தையும் சவுதி அரேபியாவினுடைய இளவரசர் முகமது பின் சல்மானுடைய பெயர்லேயே சவுதி அரேபியா வெளியிட்டிருக்கிறது. எனவே தற்போது அரபு நாடுகள் அத்தனைக்கும் மத்தியில நம்ம நாட்டுக்குள்ளேயும் உள்ள புகுந்து இஸ்ரேல் இது மாதிரியான தாக்குதல்களை இனிமேல் நடத்துவார்கள் என்கிற ஒரு பயம், அச்சம் தற்போது உருவாகியிருக்கு. ஏன்னா மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அரபு நாடுகளுடைய வரலாற்றில் இஸ்ரேல் உருவாக்கப்பட்டதுல இருந்து அரபு தேசத்துக்குள்ள, அதாவது மத்திய கிழக்குக்குள்ள இஸ்ரேல் புகுந்து ஒரு தாக்குதலை நடத்தியது என்பது இதுதான் முதல் தடவையாக இருக்குது. 1967 அரபு இஸ்ரேல் அந்த யுத்தங்கள் எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு இப்படியான ஒரு தாக்குதல் நடத்தப்படவே இல்லை. முதல் தடவையாக இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறதுனால இனிமேல் எப்பொழுதும் எந்த நாடுகளுக்குள்ளும் இஸ்ரேல் இந்த தாக்குதல்களை நடத்தக்கூடும் என்கிற அச்சமும் எழுந்திருக்கிற காரணத்தினால தற்போது தோஹா கத்தர்ல அரபு இஸ்லாமிய மாநாடு எதிர்வருகிற சண்டே அண்ட் மண்டே, ஞாயிறு திங்கட்கிழமைகளில் நடைபெற இருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அந்த மாநாட்டில் என்னவெல்லாம் பேச போகிறார்கள், என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்கிற செய்திகளையும் உடனுக்குடன் நாம் உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கக்கூடிய சூழல்ல யுத்தத்தை நிறுத்த கோரி இஸ்ரேலுடைய சேனல் 14 அலுவலகத்துக்கு முன்பதாக, அவருடைய ஸ்டூடியோவுக்கு முன்பதாக இஸ்ரேலிய பெண்கள், யூதர்கள் பெண்கள் பாரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். தொடர்ந்து இஸ்ரேலுக்குள்ள யுத்தத்தை நிறுத்துமாறு பலவிதமான ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடைபெற்று வருகிற சூழல்ல தான் இப்படியான ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு டிவி சேனலுக்கு வெளியில நடைபெற்றிருக்கிறது. ஏன்னா தொடர்ந்து இந்த டிவி சேனல் பலவிதமான செய்திகளை அரசாங்கத்துக்கு ஆதரவாக வெளியிட்டு வரக்கூடிய சூழல்ல தான் இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெற்றிருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கு கத்தருடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி ஒரு முக்கியமான அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறார்கள். சர்வதேச மட்டத்தில் சர்வதேச ஊடகங்களில் இடம் பிடித்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பாக இருக்கிறது. காலத்திற்கு தேவையான ஒரு கராரான அறிவிப்பாகவும் இருக்கிறது. என்ன காரணம்னு சொல்லி சொன்னால், பெஞ்சமின் நெத்தன்யாகு மீண்டும் தன்னுடைய ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார். பாலஸ்தீனத்தினுடைய போராளி குழுக்களுடைய தலைவர்கள், அதாவது தோஹா கத்தாரில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசியல் துறை பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் தோஹா கத்தாரிலிருந்து உடனடியாக வெளியேற்றப்பட வேண்டும். பாலஸ்தீன விடுதலை அமைப்பை தீவிரவாத பயங்கரவாத அமைப்பு என்று சொல்லி கத்தர் முத்திரை குத்த வேண்டும். அப்படி முத்திரை குத்தி அவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றாத பட்சத்தில் நாங்கள் மீண்டும் மீண்டும் கத்தர் மேல தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லி பெஞ்சமின் நெத்தன்யாகு அறிவிப்பு விடுத்திருக்கிறார். இந்த அறிவிப்புக்கு எதிராகத்தான் கத்தர் தன்னுடைய பதிலடியை மிக கடுமையாகவும் கண்டனமாகவும் வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக கத்தருடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புல கத்தார் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அலுவலகத்தை நடத்துவது குறித்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வெளியிட்ட பொறுப்பற்ற அறிக்கைகளை வன்மையாக கண்டிக்கிறோம் என்று சொல்லிவிட்டு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, கத்தருடைய பகுதிகளுக்குள்ள இஸ்ரேல் நடத்திய கோழைத்தனமான தாக்குதலை நியாயப்படுத்துவதற்காக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வெட்கக்கேடான சில முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார். நீங்க உள்ள வந்து அடிச்சதே கோழைத்தனம், எங்களுக்கே தெரியாம எங்களுக்கு அடிச்சிருக்கிறீங்க. அடிச்சது மட்டுமல்லாம இந்த கோழைத்தனத்தை நியாயப்படுத்துறதுக்கு நீங்க ட்ரை பண்றீங்க. கத்தர் அரசாங்கத்தினுடைய இறையாண்மையை எதிர்காலத்தில் மீறுவதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வெளிப்படையாக கூறுவதை, வெளிப்படையாக அச்சுறுத்துவதை நாங்கள் கண்டிக்கிறோம். நீங்க எங்க மேல தாக்குவீங்கன்னு வெளிப்படையாகவே சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க, அதையும் கண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு கத்தர் அரசாங்கத்திற்கு வாஷிங்டனும் டெல் அவிவும் வைத்த கோரிக்கைக்கு இணங்க தான் நாங்கள் மத்தியஸ்தம் செய்வதற்கு முன்னாடி வந்திருக்கிறோம். நீங்க தான் கத்தர் அரசாங்கத்திடத்துல டெல் அவிவும், அதாவது பெஞ்சமின் நெத்தன்யாகுனுடைய அரசாங்கம், இஸ்ரேலிய அரசாங்கமும் அதே போன்று வாஷிங்டன் அமெரிக்காவும் வைத்த கோரிக்கை தான், எப்படியாவது இந்த யுத்தத்தை நிறுத்துங்க, நீங்க பேச்சுவார்த்தை நடத்தினா இதை நிறுத்த முடியும்னு நீங்க தான் கோரிக்கை வச்சீங்க. அந்த அடிப்படையில தான் நாங்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருக்கு இங்கே அலுவலகம் அமைக்க கொடுத்திருக்கிறோம். அவங்களை இங்கே நாங்கள் வச்சு பாதுகாக்கிறோம், அவங்களோட பேச்சுவார்த்தைகளை நடத்துகிறோம். இது எல்லாமே இது இன்னைக்கு நேற்று நடந்ததை சொல்லல அவங்க, இதுக்கு முன்பதாகவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைமையகம் கத்தாரில் அமைக்கப்பட்டதே என்ன காரணத்தினாலன்னு சொல்லி சொன்னால், பாலஸ்தீனத்துக்கு ஒரு தீர்வு எடுக்கணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் முன் வந்தால் தான் முடியும் என்று சொல்லி கத்தரிடத்தில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் கோரிக்கை வைத்திருந்தன. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இதை கொண்டு வந்து இங்கே அலுவலகத்தையே போட்டுக்கிறோம். இப்போ நீங்கள் என்னடான்னு சொன்னால் உடனே வந்து அவங்கள தீவிரவாதின்னு சொல்லுங்கள், பயங்கரவாதின்னு சொல்லுங்கன்னா நாங்கள் உடனே சொல்லணுமா என்று சொல்லி கடுமையான ஒரு கண்டனத்தை சொல்றது மட்டுமல்லாமல் இடையில ஏற்பட்ட சமாதான முயற்சிகள், கைதிகள் பரிமாற்றங்கள், இந்த சீஸ்ஃபயர் வந்தது எல்லாம் யாரால வந்துச்சு? நாங்கள் செஞ்சதுனால வந்துச்சு. இல்லாட்டி உங்களுடைய பணைய கைதிகளை உங்களுக்கு மீட்டெடுத்திருக்க முடியுமா? நாங்கள் சொல்ல போய் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் செய்தார்கள் என்பதையும் சொல்லியிருக்கக்கூடிய கத்தருடைய வெளிவிவகார அமைச்சகம் மேலதிகமாக என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பேச்சுவார்த்தைகளை அதிகாரப்பூர்வமாகவும் பகிரங்கமாகவும் சர்வதேச ஆதரவோடும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய பிரதிநிதிகளின் பங்கேற்போடும் நாங்கள் நடத்தி இருக்கிறோம். நாங்கள் பேச்சுவார்த்தை நீங்க வராமல் நடத்தினோமா? பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக நீங்களும் தான் தோஹா கத்தாருக்கு வந்தீங்க. உங்களை மலைச்சி, அமெரிக்காவை மலைச்சி, சர்வதேச நாடுகளை மலைச்சி, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை மலைச்சி தான் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறோம். இப்படியெல்லாம் செய்ததற்கு பிறகு நீங்கள் எப்படி எங்களை தாக்கலாம், எங்கள் மேலே எப்படி அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய கத்தருடைய அரசாங்கம் மேலதிகமாக என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், கத்தர் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பிரதிநிதிகளை ரகசியமாக அடைக்கலம் கொடுத்து வருவதாக நெத்தன்யாகு சொல்வதற்கு முயற்சிக்கிறார். நாங்கள் ஏதோ ரகசியமாக அவங்கள பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறோம் நீங்கள் சொல்ல வர்றீங்க. நாங்கள் ரகசியமாக எல்லாம் அவங்கள பாதுகாத்துக்கிட்டு வரல. உலக அளவில் கண்டிக்கப்படக்கூடிய மிகப்பெரிய குற்றத்தை நீங்கள் கத்தார் மேலே இழைச்சிருக்கிறீங்க. எல்லா நாடுகளும் உங்களை கண்டிக்குது. நீங்கள் எங்கள் மேலே அட்டாக் பண்ணியிருக்கிறீங்க. அட்டாக் பண்ணிட்டு என்ன சொல்றீங்கன்னு கேட்டால், நாங்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை பாதுகாத்துக்கிட்டு ரகசியமாக நாங்கள் ரகசியமாக எல்லாம் பாதுகாக்கலை, பகிரங்கமாகவே பாதுகாத்து கொண்டிருக்கிறோம். அவர்களை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை என்று சொல்லிவிட்டு செப்டம்பர் 11க்கு பிறகு அல் மீதான குற்றங்கள் சொல்லப்பட்டதற்கு பிறகு அல்-காய்தாவை நாங்கள் பாதுகாத்ததாக நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். தாலிபான்களோடு நாங்கள் தான் பேச்சுவார்த்தை நடத்தி இன்றைக்கு அமெரிக்க இராணுவம் ஆப்கானிலிருந்து வெளியேறுவதற்கும் அந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைப்பதற்கும் காரணமாக இருந்திருக்கிறோம். எனவே இந்த பிரச்சனைக்கு நாங்கள் தான் தீர்வு கண்டிருக்கிறோம், நீங்க காணல என்று சொல்லி பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன குற்றங்களை எல்லாம் சுமத்தி இருந்தாரோ அந்த குற்றங்களுக்கு எல்லாம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா கடுமையான மறுப்பை சொல்லக்கூடிய கத்தருடைய அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எங்களுடைய இறையாண்மையையும் எங்களுடைய பிரதேசங்களையும் பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுப்போம், என்ன நடவடிக்கை இருந்தாலும் எங்களுக்கு எடுக்கலாம், நாங்கள் எடுப்போம்னு சொல்லிட்டு நெத்தன்யாகுவினுடைய இந்த எரிச்சல் ஊட்டக்கூடிய அதே மாதிரி இஸ்லாமிய வெறுப்பை கக்கக்கூடிய இந்த வார்த்தைகளை சர்வதேச சமூகமே நிராகரிக்க வேணும். அவரை பொறுத்தவரையில் அவர் வந்து வெறும் அரசியல் ரீதியாக இதை செய்யலை, இஸ்லாமிய வெறுப்பை கக்கிக்கிட்டு இருக்கிறாரு. இதை உடனடியாக சர்வதேசங்கள் தலையிட்டு நிறுத்த வேண்டும். நாங்கள் பிழையே செய்யாதவங்களை பிழை செஞ்சவங்க மாதிரி காட்ட வராதியே அப்படின்னு சொல்லி கடுமையான ஒரு கண்டனத்தை இன்றைக்கு கத்தர் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தொடர்பில் சர்வதேச அரங்குக்கு வழங்கி இருக்கக்கூடிய நிலையில இன்றைய நாளில் யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் 13க்கு மேற்பட்ட தாக்குதல்களை இஸ்ரேல் மீது நடத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேலுக்குள்ள ஏவுகணை தாக்குதல்கள் அவங்க இன்னைக்கு நடத்தல, 13 ட்ரோன் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக இஸ்ரேலுடைய நெகவ் பாலைவனத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய மிகப்பெரிய இராணுவ விமான படைத்தளத்தின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இந்த தாக்குதல்கள் துல்லியமாக நடத்தப்பட்டிருக்கிறது. தாக்குதல்கள் ஹிட் ஆகி இருக்கிறது, அங்கே சென்று தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தால் அதை தடுக்க முடியாமல் போய்விட்டது என்கிற செய்திகளை இஸ்ரேலுடைய பல ஊடகங்களை இன்றைக்கு செய்திகளாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு இஸ்ரேல் தொடர்ந்து யமன் மீதும் தாக்குதல் நடத்துகிறார். அதே நேரம் இஸ்ரேல் பாலஸ்தீன மக்கள் மீது தாக்குதல்களை உக்கிரமாக நடத்துகிற போதுதான் தொடர்ந்தும் இஸ்ரேல் மீது யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகள் தாக்குதல்களை நடத்துகிறார்கள். இன்றைக்கு 13 ட்ரோன்கள்ங்கிறது ஒரே நேரத்தில் இந்த யுத்தம் ஆரம்பித்ததுல இருந்து ஒரே நேரத்தில் இப்படியான ஒரு ட்ரோன் அட்டாக்கை இஸ்ரேல் மேலே ஹூதிகள் நடத்தவே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு கடுமையான ஒரு தாக்குதலை இன்றைக்கு அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் எதிர்வருகிற நாட்களிலும் அவர்களுடைய துறைமுகங்கள், அதே போன்று அவர்களுடைய விமான தளங்களை இலக்கு வைத்து பாரிய தாக்குதல்களை எதிர்பாருங்கள் என்கிற எச்சரிக்கையும் ஹூதிகள் விடுத்திருக்கிறார்கள். ஹூதிகளை பொறுத்தவரை நமக்கு தெரியும், எவ்வளவு தாக்குதல் நடத்தினாலும் அதெல்லாம் கண்டுக்க போகிறதே கிடையாது. அவங்க இஸ்ரேல் மேலே அட்டாக் பண்ணுறதை அட்டாக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த விதமான தாக்குதல்களை அவர்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழலில் இன்றைக்கும் ஜபாலியா பகுதிகளில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய மர்காவா டேங்கை இலக்கு வைத்து நடத்திய தாக்குதல் துல்லியமாக நடத்தப்பட்டிருக்கிறது, வெற்றி அடைந்திருக்கிறது என்கிற செய்திகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை இராணுவ குழு வெளியிட்டிருக்கிறது. ஒரு மெர்காவா டேங்க்னா 5 பேர் உள்ளே இருப்பாங்க. அந்த 5 பேருமே செத்து மடிகிற அளவுக்கு இன்றைக்கு மிக பெரும் தாக்குதல் ஒன்றை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் மீது நடத்தியிருக்கிற அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் கத்தார் தொடர்பாக ஒரு முக்கியமான அறிக்கை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், கத்தார் மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல் அரபு நாடுகள் மீதான போர் அறிவிப்பு. உண்மையும் இதுதான். தெளிவாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. கத்தார் மேலே அட்டாக் பண்ணிட்டான்னு சாதாரணமாக கடந்து போயிடாதீங்க, அரபு நாடுகள் எல்லாவற்றின் மீதான போர் அறிவிப்பாக அவர்கள் இந்த அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். எனவே உடனடியாக அரபு நாடுகள் இதற்கு முடிவு கட்ட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கை ஒரு நீண்ட அறிக்கை. அதில் முக்கியமாக பல செய்திகளை சொல்றாங்க. எங்களுடைய காசாவினுடைய பெருமை மிக்க மக்களும் அவர்களுடைய வீரமிக்க எதிர்ப்பும் காட்டுமிராண்டித்தனமான ஜியோனிச ஆக்கிரமிப்பை உறுதியோடு எதிர்கொண்டு பல வரலாறுகளை படைத்து கொண்டிருக்கின்றன. நாங்கள் எப்பயுமே பின்வாங்கலை, இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் வரலாறு படைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறவர்கள் தோஹா கத்தாரில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்திய தாக்குதல் வெறும் தாக்குதல் மட்டுமல்ல, அரபு நாடுகள் மீதான ஒரு யுத்தத்தை, போர் அறிவிப்பை அவர்கள் செய்திருக்கிறார்கள். எனி டைம் நாங்கள் எந்த நாட்டுக்குள்ளையும் தாக்குவோம் என்பதை அவர்கள் உங்களுக்கு சுட்டி காட்டியிருக்கிறார்கள். தோஹா மீதான ஜியோனிச அரசாங்கத்தினுடைய தாக்குதலுக்கு உடனடியான அரபு நாடுகளுடைய நடவடிக்கை தேவை. உலகமே பார்த்துக்கிட்டு இருக்குது உங்களை. உடனடியாக எல்லா அரபு நாடுகளும் சேர்ந்து ஒரு முடிவெடுங்க. நீங்க நினைச்சா உங்களால் எடுக்க முடியும், அந்த பலமும் வளமும் உங்களிடம் இருக்கிறது என்று சொல்லியிருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்களை இலக்கு வைத்து அவர்களை கொன்று குவிப்பதால் காசா, ஜெருசலம், மேற்கு கரை இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுடைய ரத்தத்தை விட எங்க ரத்தம் ஒன்றும் பெரிய புனிதமானது கிடையாது, முக்கியமானது கிடையாது. எங்களை கொல்றதுனால அது பெரிய ஒரு விவகாரம் கிடையாது. தாராளமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்களை நீங்கள் கொல்லலாம். அப்படி கொன்று விட்டீர்கள் என்பதற்காக அவங்க மௌத்தா போயிட்டாங்க, ஒரு புள்ள மௌத்தா போனது சமம் இல்லையான்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய மரணத்தை விட காசாவினுடைய குழந்தைகளுடைய மரணம் மிக முக்கியமானது, எங்களை விட உயர்த்தியானது. எனவே எங்கள் தலைவர்களை நீங்கள் கொல்றதுனால அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. காசாவினுடைய மக்களையே நீங்கள் கொல்லும் போது எங்களை கொல்றது என்ன பெரிய விஷயமா? அது தாராளமாக கொன்று கொள்ளலாம், ஆனால் எங்களுடைய போராட்டம் நிற்காது என்று சொல்லிவிட்டு இந்த படுகொலை அச்சுறுத்தல்களால் எங்கள் இயக்கத்தினுடைய அல்லது தலைவர்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் நிறுத்த நினைச்சோம்னா அது நிற்காது.
இஸ்மாயில் ஹனியாவை இழந்து விட்டோம், சின்வாரை இழந்திருக்கிறோம், முகமது லைஃபை இழந்திருக்கிறோம், அதே போன்று முகமது சின்வாரை இழந்திருக்கிறோம். இப்படி எத்தனையோ தலைவர்களை இழந்துட்டோம். இழந்தாலும் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் விடலை, இனிமேலும் விட மாட்டோம் என்று சொல்லக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் கத்தார் அரசாங்கத்தோடு எங்களுடைய இணைப்பு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது. அவர்கள் செய்கிற இந்த உதவிகளுக்கு நாங்கள் மிக பெரும் நன்றியை தெரிவிக்க விரும்புகிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு சொல்லியிருக்கிறது. மட்டுமல்லாமல் துல்கரேமுக்கு மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய நிட்சானி ஓஸ் என்கிற சோதனை சாவடி பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய ஒரு வெஹிக்கிளை இன்றைக்கு குண்டு தாக்குதல் நடத்தி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அழித்திருக்கிறார்கள் என்கிற மேலதிக தகவல்களும் வெளியாகி இருக்கிறார். அதே நேரம் ஹெரேட்ஸ் பத்திரிகை, இஸ்ரேலுடைய ஹெரேட்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில இஸ்ரேலுடைய ஒரு இராணுவத்தைச் சேர்ந்த ஒருவன் மீது ஜெர்மனியில கோர்ட்ஸ்ல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது, குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டால், ஜெர்மனுக்கு இராணுவத்தைச் சேர்ந்த ஒருவன் போயிருந்த நேரத்தில் இந்த இராணுவம் உலகம் முழுவதும் இன அழிப்பு செய்கிறது, எனவே இவனை கைது செய்ய வேண்டும், நாடு கடத்த வேண்டும் என்கிற புகார் தான் ஜெர்மனியில கம்ப்ளைண்டாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாக இருக்கிறது. எனவே தொடர்ந்தும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நாங்கள் செயல்பட்டே தீர்வோம் என்பதில் உறுதியாக இருக்கிறது கத்தார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்று. அரபு இஸ்லாமிய நாடுகளுடைய உச்சி மாநாட்டில் என்ன மாற்றங்கள் வரப்போகிறது, அடுத்தடுத்து பாலஸ்தீனம் தொடர்பாக வெளிவரக்கூடிய மாற்றமான மிக முக்கியமான செய்திகள் என்ன என்பதையெல்லாம் தொடர்ந்தும் உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனுத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள், தவறி விடாதீர்கள் சகோதரர்களே. நம்ம ஏற்கனவே அங்கே 5 வீடுகள் கட்டியிருக்கிறோம் அல்லாஹ்வோட உதவியில். இப்போ இந்த பகுதியில் நம்ம வந்து 3 வீடுகள் கட்டுறதுக்குரிய லேண்டு நம்ம எடுத்திருக்கிறோம். ஒரு வீட்டுக்கு கிட்டத்தட்ட 6 பேர்ச் அளவுக்கு காணி இடம் கொடுக்குறோம் நம்ம. எனவே இதற்குரிய உதவிகளும் நாங்கள் உங்கள்கிட்ட மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். இறைவனுடைய உதவியால் உங்களுடைய ஜக்காத்துக்கள், தான தர்மங்கள், சதக்காக்களை இதற்காக நீங்கள் தந்து உதவுகிற பட்சத்தில் ஏழை மக்களுக்காக செய்யப்படுகிற இந்த புனிதமான பணியில் நீங்களும் பங்கெடுக்க முடியும். ஆனால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கு இலக்கத்திற்கு நீங்கள் நேரடியாக வைப்பு செய்ய முடியும். வெளிநாடுகளிலிருந்து சில பேருக்கு அதுக்கு நேரடியாக பணம் போட முடியலைன்னு சொன்னால் அதில் முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்கிற போது அதுக்கு எப்படி நீங்கள் பங்களிப்பு செய்ய முடியும் என்கிற விவரங்களை நம்ம உங்களுக்கு சொல்றதுக்கு தயாராக இருக்கிறோம். நம்ம ஏழைகளுக்கு உதவுகிற விவகாரத்தில் வறுமைக்கு அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது, அஞ்சக்கூடாது. நம்ம கொடுத்துட்டோம்னா நமக்கு குறைஞ்சிரும், நமக்கு இல்லாமல் போயிருங்கிறதெல்லாம் கிடையாது. அல்லாஹு தாலா அதன் மூலமாகத்தான் நிறைய உதவிகளை நமக்கு அள்ளி அள்ளி தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். நமக்கு நம்ம வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அப்படி தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தருகிற பணம் பொது பணம், எனவே திருப்திகரமாக கட்டி கொடுத்துருவோம். ஏன்னா நாளைக்கு அவங்க எனக்கு அது இல்லாமல் போயிடுச்சு, இது குறையாயிடுச்சு என்று சொல்லி அதுக்கு இன்னொருவரை நாடுகிறதை விட எடுத்து அவங்களுக்கு முழுமையாக அது கிடைச்சிட போகுது. எனவே அந்த விதத்தில் தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதற்காக வாரி வழங்குங்கள். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் நல்ல செயல்பாடுகளோடு ஒன்றிணைப்பானாக.